அந்த இடத்துல தொங்குற பில்டிங்கா அது எப்படி சாத்தியமாகும்? ஆனா அதை சாத்தியமாக்க போறாங்க நியூயார்க்கை சேர்ந்த நிறுவனமான கிளவுட்ஸ் ஆர்கிடெக்சர். இந்த நிறுவனத்துக்கு இது ஒரு கனவா இருந்திருக்கு. அந்த கனவை நிறைவேற்றக்கூடிய முயற்சியில துபாயோட சேர்ந்து செயல்பட இருக்காங்க. பூமிக்கு மேல சுத்திட்டு இருக்க விண்கல்ல இருந்து 32 கிலோமீட்டர் உயரத்துல இந்த பில்டிங்கை கட்ட போறாங்க. இந்த பில்டிங்கோட பேரு தான் அனலமா டவர். இந்த உலகத்திலேயே மிக உயரமான பில்டிங்னா அதுதான் புர்ஜ் கலிஃபா. அதை விட 10 மடங்கு உயரமான இந்த அனலமா டவர் ஒரு இடத்துல நிக்காது. அது ஏன் அப்படின்னா பூமியோட கிராவிட்டியால எரிக்கல் எப்படி ஒரு இடத்துல நிக்காம சுத்திட்டே இருக்கோ அந்த எரிக்கல்ல இருந்து கட்டப்படுற இந்த பில்டிங்கும் ஒரு இடத்துல நிக்காம சுத்திட்டே இருக்கும். இது இப்படி சுத்திட்டே இருந்தாலும் 24 மணி நேரத்துல திரும்பவும் அதே இடத்துக்கே வந்துடும். பூமிக்கு மேல இருக்க எரிக்கல்ல இருந்து தான் இந்த பில்டிங்கை கட்ட போறாங்க. அந்த பில்டிங்கை மிக வலுவான கேபிள்களால கட்டி தொங்க விடுவாங்க. அதனாலதான் இதை தொங்கும் கட்டிடம்னு சொல்றாங்க. வெதர் சேஞ்ச் ஆனாலும் அது பில்டிங்கை பாதிக்காத மாதிரியும் அவ்வளவு உயரத்துல வாழறதுக்கு ஏத்த சூழல் அமைச்சு அந்த பில்டிங்கை தாங்குற ஸ்ட்ராங்கான கேபிள்ஸை உருவாக்குறதுன்னு பல சவால்கள் இருந்தாலும் இதுல முக்கியமான சவாலா கருதப்படுறது இவ்வளவு ஹெவியான அந்த பில்டிங்கை தாங்கக்கூடிய சரியான எரிக்கலை தேர்ந்தெடுக்கிறது தான். இல்லாத எல்லை இல்லாத அழகான.